வெயிலை விரட்டுறதுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தயாராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா வரப்போகிற நாளில் பயங்கரமான மழை பொழிவுலாம் தமிழ்நாட்டில் வரப்போகுது. கடந்த இரண்டு நாட்களாக சில மாவட்டத்தில் மழையும் பெய்திருக்கு. கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் போட்டிருக்காங்க. திருநெல்வேலி பக்கம் எங்களுக்கு மழை வந்துச்சு, கன்னியாகுமரியில் எங்களுக்கு மழை வந்துச்சு, சொன்னது போலவே எங்கள் பரவலாக நல்ல ஒரு மழை கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூன்று மாவட்டங்களில் மட்டும் மழை வந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் வந்திருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு சதவீதம் மழை வரல, வெயில் கொளுத்துது அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுதான் பகுதியான மழை பொழிவு தான் நமக்கு தமிழ்நாட்டில் வந்து பதிவாகும். வரக்கூடிய நாட்கள்லையும் மேற்கு தொடர்ச்சியில் சில இடங்கள், தென் மாவட்டத்தில் சில இடங்கள், ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வரக்கூடிய நாட்களில் இந்த பெருமழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஏற்கனவே இதை குறித்து நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம், எந்த தேதி வரைக்கும் வெயில் இருக்கும், எந்த தேதிக்கு அப்புறம் மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் மழை பதிவாயிருக்கு. ராமநாதபுரத்தில் லேசான மழை வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரி மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழையும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். பகுதியான மழையாக இப்போ நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. சில இடங்களில் மழை பெய்கிறது, சில இடங்களில் மழை இல்லாமல் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் நமக்கு வந்து மழை பொழிவு தீவிரமாகணும் அப்படின்னா மே இரண்டாவது வாரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் மழை கண்டிப்பாக இருக்குது. மே இரண்டாவது வாரத்தில். முதல் வாரத்தில் மே நான்காம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை இந்த காலகட்டத்தில் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மே நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் இங்கெல்லாம் நமக்கு மழை பெய்ய ஆரம்பிக்கும். சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டத்துக்கு மே இரண்டாவது வாரத்தில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமடையும். கண்டிப்பாக நம்ம மாவட்ட வாரியாக நம்ம பார்த்துடலாம். கடைசி வரைக்கும் தயவு செய்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். எல்லாருமே கொஞ்ச நேரம் மட்டும் வானிலை அறிக்கையை கேட்டுட்டு விட்டுடாதீங்க. எல்லா நேரமும் எல்லா நாட்களிலும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். சரி, என்னதான் இந்த வெயிலுடைய தாக்கம் இப்போ பாருங்கள், அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. நூற்றி பதினோரு டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு, செல்சியஸில் சொல்லணும் அப்படின்னா நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு வெப்பம் பதிவாகும். இதில் வந்து சேலம், கரூர், நாமக்கல் மட்டும் கிடையாது, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்கள், தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகளெலாம் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் கண்டிப்பாக பதிவாகும். அது ஒரு மிக மோசமான ஒரு வெயிலுடைய தாக்கம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இதுவரைக்கும் இல்லாத ஒரு வெயிலுடைய தாக்கம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பதிவாக போகுது. கடந்த வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகப்படியான வெப்பம் பதிவாகும். கூடுதலான வெப்பம் பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பதிவாகுங்கிற எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
என்னதான் வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் மறுபடியும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் கன முதல் மிக கனமழை கூட நமக்கு தமிழ்நாட்டில் காத்திருக்கு வரக்கூடிய மே இரண்டாவது வாரத்தில். ஏன்னா நமக்கு நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மாவட்டங்கள் மற்றும் கன்னியாகுமரியில் எப்போ தான் எங்களுக்கு இந்த மிக கனமழையெல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம்? பொதுவாகவே தென்மேற்கு பருவமழை அப்படின்னாலே ஒரு மிக கனமழையிலேருந்து அதி கனமழை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். இந்த வருஷம் நமக்கு தென்மேற்கு பருவமழையில் மிக கனமழை, அதி கனமழை எல்லாமே தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரியில் இந்த வருஷம் நம்ம பார்க்கலாம். அதிக மழை பொழிவுகள் உறுதியாக இருக்குது. மிக கனமழை மே இரண்டாவது வாரம், கனமழை மே நான்கிலிருந்து ஏழு வரை இந்த ஐந்து மாவட்டங்களில் பரவலாக எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ப்ரோ எங்களுக்கு வந்து மழை வந்திருக்கு, திருநெல்வேலியில் மழை வந்துச்சு, ராமநாதபுரத்தில் மழை வந்துச்சு, அங்கெல்லாம் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பதிவாச்சு, ஆனால் இன்னும் வந்து அந்த நீர் பற்றாக்குறை வந்து இன்னும் சில இடங்களில் இருக்க தான் செய்யுது, அந்த அளவிற்கு இன்னும் எங்களுக்கு மிக கனமழையெல்லாம் இன்னும் வரவே இல்லை, எங்களுக்கு வந்து மிக கனமழையெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம் இருக்கிறவங்க நீங்கள் மிக கனமழையெல்லாம் எங்களுக்கு வேணும், இந்த மழை போதாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் ஒரு கன முதல் மிக கனமழையை தான் நம்ம வந்து மே இரண்டாவது வாரத்தில் பார்க்க போகிறோம். அதிகப்படியான மழை பொழிவு போதுன்னு சொல்கிற அளவிற்கு இந்த தென்மேற்கு பருவமழை நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கும். சிறப்பான மழை பொழிவு இருக்குது. வெயிலை பார்த்து பயந்துட வேண்டாம், என்ன இவ்வளோ வெயில் ரொம்ப கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மே மூன்றாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மே மூன்றாம் தேதி வரைக்கும் வெளியே போகாதீங்க. பகலில் வெயில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். மழை வாய்ப்புகள் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள்லாம் அதிகமாக எதிர்பார்க்க முடியாது மழை வாய்ப்பெல்லாம் மூன்றாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறமா தான் நமக்கு மழை பொழிவுகள் படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். தமிழ்நாட்டில் ஒரு பயங்கரமான வெயிலுக்கு பிறகுதான் ஒரு பயங்கரமான மழை பொழிவும் காத்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு மிக கனமழையாகவும் மேற்கு தொடர்ச்சியில் சில இடங்களில் அதி கனமழையுமே கூட இந்த மே இரண்டாவது வாரங்களில் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசணும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, நாகை இது போன்ற மாவட்டங்கள், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலும் வறண்ட வானிலை அதிகமாக இருக்கும். மழை பொழிவுகள் டெல்டாவில் வந்து அதிகம் எதிர்பார்க்காதீங்க. ஆனால் எப்போ உங்களுக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும்னா மே ஐந்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே மழை வர ஆரம்பிச்சிடும். இப்போ பகுதியாக சில இடங்களில் நமக்கு லேசான மழை, மிதமான மழை அப்படிங்கிறத விட மாவட்டம் முழுவதும் வந்து கனமழை வந்து எப்போ வரும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்காக தான் நம்ம தேதிகள் வந்து சொல்கிறோம். எல்லா இடங்களுக்கும் எல்லா பகுதிகளுக்கும் மழை வரணும் அப்படின்னா இந்த டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மே ஐந்தாம் தேதிக்கு அப்புறம் தான் இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாக வாய்ப்பு இருக்குது மே ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தேதிகளில். ரொம்ப உஷாராக இருக்கணும். சென்னை தானே, கடலோர பகுதியில் தானே இருக்குது, வெயில்லாம் ஒன்றும் அவ்வளோ வராது அப்படிலாம் நினைக்காதீங்க.
சென்னையில் தான் பயங்கரமாக இருக்கும் வெயில்லாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் எப்படி இருக்கோ அதே போலவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திலும் என்னதான் கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் வெப்ப அலை அப்படிங்கிறது எங்கேயுமே நமக்கு வந்து வீச வாய்ப்பு இருக்குது. கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களிலுமே கூட கடுமையான வெயிலுடைய தாக்கம் இன்னும் ஒரு மூன்று நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக இயல்பு நிலைங்கிறது சற்று திரும்ப தொடங்கும். ஏன்னா பொதுவாக மழை வந்துட்டாலே நமக்கு வெயிலுடைய தாக்கம் குறைஞ்சிரும். இந்த திருவண்ணாமலை மாவட்டங்கள், திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடுல பயங்கரமான வெயிலுங்க. அது கோயம்புத்தூர்லேயுமே கூட பயங்கரமான வெயில். ஏன்னா பொதுவாக கோயம்புத்தூர் அப்படின்னாலே அது ஒரு சில்லுன்னு இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் இப்போ கடந்த சில வருடங்களாக, கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாக அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் படிப்படியாக அந்த வெப்பநிலைங்கிறது வெயில் காலத்தில் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. என்னதான் கோயம்புத்தூர் நகர பகுதியாக இருந்தாலுமே கூட அங்கே வானிலை வந்து நமக்கு சீராக இருக்கும், அந்த அளவுக்கு வெயில் கொளுத்தாது. ஆனால் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப பயங்கரமாக வாட்டி எடுக்குது. கோயம்புத்தூர் மாவட்டங்களை கூட இந்த வெயில் விட்டு வைக்கவே இல்லை. நீலகிரியிலுமே கூட குளிர் பிரதேசமாக இருந்தாலுமே கூட, குளிர் பகுதியாக இருந்தாலும் அந்த பகுதிகளில் பயங்கரமான வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் காணப்பட தான் செய்யுது. ஆனால் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிறவங்களே எங்களுக்கு கண்டிப்பாக மழை வரணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அங்கேயுமே வந்து மழை பற்றாக்குறை அப்படிங்கிறது நீலகிரியில் இருக்குது. அதனால் இந்த தென்மேற்கு பருவமழை கூடுதல் மழை தான், எங்கேயும் குறைவான மழையெல்லாம் எங்கேயும் நமக்கு பதிவாகிறாது. இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு ஒரு ஒரு ஐந்து நாட்களுக்கு அந்த அசௌகரியம் ஏற்படும் பகல் நேரங்களில். அதுக்கப்புறம் நமக்கு மழை தொடங்கிருச்சுன்னா படிப்படியாக வெயிலுடைய தாக்கம் குறைந்து நிறைய மழை பொழிவுகளை நிச்சயமாக நம்ம எதிர்பார்த்துடலாம். ஆனால் கவலையாக இருக்கிறாங்க நிறைய பேர், இப்படி தான்ப்பா நாங்கள் டெய்லி வந்து வானிலை அறிக்கையை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், கேட்குறப்ப எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் அந்த மழையை தான் எங்கள் கண்ணில் பார்க்கவே முடியறதே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. சீக்கிரமாக எல்லாருமே அந்த மழையை பார்க்க போகிறீங்க. இந்த மே மாதத்தில் நிறைய மழை தொடங்கிரும். போதும் என்கிற அளவிற்கு மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுலையும் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. நீங்கள் எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.